மகா பெரியவா திருவடிகளே சரணம். மகா பெரியவா மகாராஷ்டிராவில் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருந்த நேரம். ஒரு ஜமீன்தார் மகானுக்கு சகல விதமான உபசரணங்களையும் குறைவில்லாமல் செய்து கொண்டிருந்தார். தனது ஊழியரில் ஒருவரை பெரியவாளின் அருகில் இருந்து பார்த்து கொள்ளும்படி பணி பணித்திருந்தார். அந்த இளைஞன் பெயர் பாவர். பணிவிடை என்றால் அப்படி ஒரு பணிவிடை. பெரியவாள் பரம திருப்தி. முகாமை முடித்து கொண்டு புறப்படும் போது ஜமீன்தாரிடம் கேட்டார், இந்த பையனை நான் அழைத்து கொண்டு போகலாமா? ஜமீன்தார் மற்ற மகி மற்றற்ற மகிழ்ச்சி. தன் ஊழியன் ஒருவன் மகானுக்கு சேவை செய்வது என்பது பெரிய விஷயம். தாராளமாக அழைத்து போங்கள். அவனது குடும்பத்தை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களுக்கு வேண்டிய எல்லா சௌகரியங்களையும் நான் செய்து கொடுத்து விடுகிறேன். அவர் குடும்பத்தை பற்றி கவலைப்படவே தேவையில்லை அல்லவா என்றார் ஜமீன்தார். அன்றிலிருந்து அந்த வடநாட்டு இளைஞன் பவர் மடத்து சிப்பந்திகளில் ஒருவனானான். அடுத்த முகாம் எங்கே ஒரு வசதியில்லாத பிரதேசத்தில். இரவு நேரம் மடத்து ஊழியர்கள் யாவரும் இரவு உணவை தயாரித்து உண்டு முடித்துவிட்டனர். சாப்பாடு விஷயத்தில் மட்டும் யாருக்கும் எந்த விதத்திலும் குறை வைக்கக் கூடாது என்பது மகா பெரியவாளின் கடுமையான கட்டளை. எல்லோரும் சாப்பிட்டு முடித்த பின் உள்ளே வந்து மகான் ஒவ்வொருவரிடமும் சாப்பிட்டாயிற்றா என்கிற கேள்வியை கேட்டு பதிலையும் பெற்று கொண்டிருந்தார். கடைசியாக வெளியே வந்தார். வடநாட்டு இளைஞன் முகாமின் காவலாளியாக வெளியே நின்று கொண்டிருந்தான். அவனுக்கு தமிழ் தெரியவில்லை. சாப்பாடு ஆயிற்றா என்று மகான் சைகையினால் கேட்க, இல்லை என்று சோகத்தோடு சைகை காட்டினான் மடத்து நிர்வாகி. நிர்வாகியை அழைத்தார் பெரியவா. நம்மை நம்பி வந்திருக்கும் இவனுக்கு வேளா வேளைக்கு சோறு போட வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு ஏன் இல்லாமல் போனது? எண்ணம் உங்களுக்கு ஏன் இல்லாமல் போனது? அவனுக்காக அவனுக்கு கேட்கா கேட்காவிட்டாலும் நீங்கள் சைகை மூலமாக அவனிடம் கேட்டிருக்க கூடாதா? நீங்கள் சாப்பிட்டு விட்டு சாப்பாடு கடையை மூடிவிட்டீர்களே, இந்த பொட்டல் காட்டில் அவன் எங்கே போய் உணவை தேடுவான் என்று சராமாரியாக பொரிந்து தள்ளிவிட்டார் பெரியவா. நிர்வாகி உடனே இரவு உணவை சாப்பா இரவு உணவை ஏற்பாடு செய்வதாக பெரியவாளிடம் சொல்லிவிட்டு அந்த வடநாட்டு பையனுக்கு இரவு உணவு இரவு உணவு தயாரிக்க போனார்.
சில நிமிடங்கள் முகாமுக்கு அருகே சைக்கிளில் வந்த ஒரு நபர் முகாமில் வெளிச்சம் தெரிவதை கவனித்து உள்ளே வந்து விட்டார். அவர் கையில் ஒரு சிறிய தூக்கு. விசாரித்ததில் அருகில் இருக்கும் ஓர் ஓரிடத்திற்கு உணவு கொண்டு போவதாக, வழியில் அப்படியே மகானை பார்க்க வந்ததாகவும் சொன்னார் அவர். காஞ்சி மகான் அவரிடம் கேட்கிறார், இதோ இருக்கும் நபருக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்க முடியுமா? ஒரு ஊழியனுக்கு கருணை வள்ளல் புதிய புதியவனிடம் விண்ணப்பம் போடுகிறார். இதோ இந்த தூக்கில் இரவு உணவு இருக்கிறது, சாப்பிட சொல்லுங்கள், நான் வேறு ஏற்பாடு செய்து கொள்கிறேன் என்று தான் கொண்டு வந்த தூக்கை அங்கே வைத்துவிட்டு போய்விடுகிறார். தூக்கை திறந்து சப்ஜி பார்த்தால் தூக்கை திறந்து பார்த்தால் சப்ஜி வடநாட்டு இந்திய பையன் சாப்பிடுவது சப்பாத்தி சப்ஜி எல்லாம் அதில் சுட சுட இருக்கிறது. புன்னகையோடு அந்த வடநாட்டு இளைஞரை சாப்பிட சொல்கிறார் அந்த கருணை வள்ளல். தனக்காக யாரோ ஒரு வழிப்போக்கனிடம் உணவை பெற்று தருகிறாரே இந்த மகான் என்று நெகிழ்ந்து போனார். அதற்கு பிறகு அந்த அந்த வழிப்போக்கன் முகாம் பக்கமே வரவில்லை. தூக்கை கேட்டு வாங்கி கொண்டு போகவில்லை. அந்த வடநாட்டு இளைஞன் மடத்தில் நிரந்தர ஊழியன் ஆன பிறகு அவனுக்கு மகான் தான் எல்லாம். மகான் தனது மேனாவிற்கு சென்று உறங்கும் வரை அந்த வடநாட்டு இளைஞன் தான் உடன உடனிருப்பான். கவனித்துக் கொள்வது வழக்கமாகிவிட்டது. பல வருடங்களுக்கு பிறகு ஒரு தடவை அந்த வடநாட்டு இளைஞன் குடும்பம் அவரை பார்க்க காஞ்சிக்கு வந்திருந்தார்கள். இரண்டொரு தினங்கள் மடத்தில் தங்கி காஞ்சி மகானை ஆசை தீர தரிசனம் செய்த பிறகு அவர்கள் திருப்பதிக்கு சென்று வர வேண்டும் என்கிற ஆசை. பவர் இதை மகானிடம் சொன்னபோது தாராளமாக போய் வரட்டும் என்று உத்தரவு கொடுத்தார். அவர்களுடன் தானும் போக வேண்டும் என்று அந்த வடநாட்டு இளைஞனுக்கு ஆசை. ஆனால் மகானின் உத்தரவு வேண்டும். இவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பொறுப்பை யார் பார்த்து கொள்வார்? ஒரே நாளில் குடும்பத்தோடு போய்விட்டு திரும்பி வந்துவிடலாம் என்ற நப்பாசை மனதில் தயங்கி தயங்கி மகானிடம் தனது கோரிக்கையை சமர்ப்பித்தான். பாலாஜியை தானே தானே பார்க்கணும், நீ போய் வா என்று வாய்மொழியாக மகானே சொல்லிவிடவே அந்த வடநாட்டு இளைஞன் அளவு கடந்த மகிழ்ச்சி. மகானின் மே மகானின் மேனாவை இரவில் இழுத்து மூடு மூடுவது, காலையில் அனை அதை முதலில் திறப்பதும் வேலைதான். அன்று காலை எல்லோரும் திருப்பதிக்கு போக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வழக்கம் போல் மகானின் மேனாவில் திரை சிலை திரை திரையை விலக்கிவிட்டு காலையில் ஆற்ற வேண்டிய சில கடமையை செய்வதற்கு அந்த வடநாட்டு இளைஞன் தன்னை தயார் செய்து கொண்டான். விடியற்காலை மகானின் மேனாவின் திரையை விலக்கி பார்த்த அந்த வடநாட்டு இளைஞன் அதிர்ச்சியுடன் கூடிய பக்தி பரவசமானான். உள்ளே சாக்ஷாத் பாலாஜி மகான் அவன் கண்ணுக்குள் காட்சியளித்தார். தன் கண்களையே அவனால் நம்ப முடியவில்லை. பாலாஜி இங்கே இருப்பது உனக்கு தெரியாதா? பவர் சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து வணங்கி எழுந்தபோது மகான் அவனை பார்த்து கேட்ட கேள்வி இது. பேசாமல் இரண்டொரு நிமிடங்கள் நின்ற பவர் மெதுவாக மகானை நோக்கி தன் இரு கரங்களையும் கூப்பியவாறு, நான் திருப்பதிக்கு அவர்களுடன் போகவில்லை என்றான். சர்வ வல்லமை படைத்த மகான் இங்கே இருக்கும்போது நான் ஏன் வேறு இடத்திற்கு கடவுளை தேடி போக வேண்டும் என்று ப பவர் தனக்குத்தானே கேள்வி எழுப்பி கொண்டான் என்பது உண்மை. இதே பவருக்கு மகான் வேறொரு தெய்வ தெய்வத்தின் தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்து கொடுத்தார். வட இந்திய முகாமின் போது முகாமின் போது வட இந்திய முகாமின் போது நடந்த சம்பவம் இது. இடம் கிடைக்காத பட்சத்தில் ஏதாவது ஒரு பகுதியில் நகரை நகரை விட்டு சற்று தள்ளி மகான் முகாமை அமைப்பது வழக்கம். ஒரு நாள் மாலை யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் மகான் நடக்க ஆரம்பித்து விட்டார். பவர் மட்டும், அவருக்கு வழித்துணை வேறு யாரும் உடன் வரக்கூடாது என்று உத்தரவு. ஒற்றையடி பாதை வழியாக மலையின் அடிவாரத்தை அடைந்த மகான் சற்று மேலே ஏறத் தொடங்கினார். சற்று தூரம் போனவுடன் சுற்று இருந்து செடி கொடிகள் ஒதுக்கி விட்டு பார்த்தபோது அந்த மலையில் சிறியதொரு குகையில் தெரிந்தது. ஒருவர் தாராளமாக போய் வரலாம். உள்ளே போய் பார்த்து விட்டு வரையா என்று மகான் பவரிடம் கேட்க, தான் கை கையெடுத்து கும்பிட்டு விட்டு, எனக்கு பயமாயிருக்கிறது, நான் போகவில்லை என்று சொல்லிவிடவே மகான் அவனை பார்த்து புன்னகை செய்த போ செய்த பின் குகைக்குள் நுழைந்தார். என்னவோ ஏதோ கைகளை பிசைத்தவாறு பவர் குகைக்கு வெளியே நின்று கொண்டிருந்தான். முகாம் மனம் கவலை கவலையினால் நிரம்பி வழிந்தது. சில நிமிடங்களுக்கு பிறகு மகான் சிரித்த முகத்தோடு வெளியே வந்தார். வெளியே வந்தார்.
இப்போ நீ போயிட்டு வரலாமே என்றார். மகான் பெரியவாளை போயிட்டு வந்த பின்னர் இனி தான் பயப்படுவது நன்றாக இருக்காது என்று குகைக்குள் போனான். உடனே போன பிறகு குகைக்குள் திடீரென்று வெளிச்சம். அவன் கண் எதிரே ஒரு மேடை. மேடையில் ஆஞ்சநேயர் விஸ்வரூபத்துடன் கை கூப்பியவாறு நிஷ்டையில் இருந்தார். பவருக்கு கண்களில் கூசின. தன்னையே நம்பாதவனாக வாயு புத்திரனை வணங்கிவிட்டு பரவசத்தோடு வெளியே வந்து சேர்ந்தார். வெளியே வந்த பின் எல்லாம் வல்ல சர்வேஸ்வரனாக உம்மாச்சி தாத்தா பார்த்திட்டியா என்ற கேள்வி மட்டும் அவனிடம் கேட்டார். கை கூப்பியவாறு அவன் தலையை ஆட்டவே இருவரும் அங்கிருந்து புறப்பட்டனர். இருவரும் அங்கிருந்து புறப்பட்டனர். இந்த பவர்தான் எவ்வளவு பாக்கியம் செய்தவர். மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஒரு சமயம் மகா பெரியவா மகாராஷ்டிரா மாநிலத்தில் சதுராவில் தங்கியிருந்தார். ஒரு ஆசிரமத்தின் கீழ் இளைப்பாறிய அவர் மரத்தின் வேரில் தலையை வைத்து படுத்து கொள்வார். முன்னால் திரை போட்டிருக்கும். பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்கும் சமயத்தில் மட்டும் திரையை விலக்குவார். அன்று சென்னையிலிருந்த வீணை வித்வான் ஒருவர் பெரியவரை தரிசிக்க நண்பருடன் வந்திருந்தார். பெரியவரை தரிசனம் செய்த அவர் அவரது அனுமதி பெற்று வீணையை எடுக்க எடுத்து வாசிக்க ஆரம்பித்தார். பக்தர்கள் எல்லோரும் அந்த இசை மழையில் நனைந்து கொண்டிருந்தனர். வாசித்து வாசித்து முடித்ததும் வீணையை உறையில் இட தயாரானார் வித்வான். பெரியவர் அவரிடம் வீணையை வீணையை என்னிடம் கொடு, நான் அதை வாசிக்கலாமா இல்லையா என்று கேட்டார். பெரியவர் வீணையை வாசிக்கப் போகிறாரா என்று எல்லோருக்கும் திகைப்பு, வித்வான் உட்பட. ஆனால் எதற்கு வாசிக்க இருக்கிறார் என்பது என்பது மட்டுமே யாருக்கும் புரியவில்லை. வீணையை கையில் வாங்கிய பெரியவா சுருதி கூட்டி வித்வானிடம் காட்டினார். நான் சுருதி கூட்டியிருப்பது சரியா இருக்கான்னு பாரு என்றார். வித்வான் சரியா இருக்கு என்று சொல்ல பெரியவா வீணையை வாசிக்க ஆரம்பித்து விட்டார். சில நிமிடங்கள் தான் ஆகியிருக்கும். வித்வான் பெரியவின் பாதங்களில் விழுந்தார். கன்னத்தில் போட்டுக்கொண்டு, பெரியவா என்னை மன்னிக்கணும், என்னை மன்னிக்கணும், தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன் என்று திரும்ப திரும்ப சொல்லி சொல்லிக்கொண்டே கதறி அற அழ ஆரம்பித்து விட்டார். பெரியவர் வாசித்து முடித்தார். பின் வீணையை அவரிடம் திருப்பி கொடுத்து, வித்யா, கர்வம் ஒருவனுக்கு கூடாது, கவனமா இரு என்று சொல்லி ஆசீர்வாதம் செய்தார்.
மகா பெரியவா திருவடிகளே சரணம்.